வணக்கம். நல்ல எண்ணங்களும் நல்ல சிந்தனைகளும் நல்ல சொற்களும் நல்ல செயல்களும் இவை அனைத்தும் நம்மிடம் இருப்பின் இறைவன் நம்மிடமே இருப்பார். Shobana Dinesh சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இன்னைக்கு நம்ம பார்க்க போற பதிவு என்ன அப்படின்னா, நாளை மறுநாள் வரக்கூடிய சனிக்கிழமை. சனிக்கிழமை என்ன டேட் அப்படின்னா செப்டம்பர் பதினாலாம் தேதி ஆவணி மாதத்துல வரக்கூடிய ஏகாதசி வருதுங்க. சனிக்கிழமையோடு சேர்ந்து இந்த ஏகாதசி வருவது அப்படின்றது ரொம்ப சிறப்பான நாளா பார்க்கப்படுதுங்க அந்த நாள். அது மட்டும் இல்லாம இந்த நாள்ல திருவோண நட்சத்திரமும் சேர்ந்து வருதுங்க. ஆக ஏகாதசி, சனிக்கிழமை, திருவோணம் இந்த மூன்றும் சேர்ந்து இருக்கக்கூடிய இந்த நாள்ல, இந்த சிறப்பான நாள்ல நான் சொல்லக்கூடிய முறையில பெருமாள் வழிபாடு செய்து அந்த பெருமாள் வழிபாடுல நான் சொல்லக்கூடிய இந்த சிம்பிளான நெய்வேத்தியத்தை வைத்து படைக்கும் பொழுது பெருமாள் மனம் மகிழ்ந்து உங்களுக்கு வேண்டிய வரத்தை கொடுப்பாருங்க. கூடவே அன்றைய தினம் இந்த வழிபாடை செய்து முடிச்சுட்டு நம்ம ஒரு பரிகாரம் செய்ய போறோம். மூன்று பொருட்களை அன்றைய தினம் வாங்கி வழிபாடு செய்ததுக்கு அப்புறம் நான் சொல்லக்கூடிய இந்த பரிகாரங்களை செய்யுங்க. நான் சொல்லக்கூடிய முறையில நீங்க இந்த பரிகாரங்களை செய்யும் பொழுது உங்க வீட்டுல பணம் மழை பொழிய தொடங்குங்க. பெருமாள் இருக்கக்கூடிய இடத்துல மகாலட்சுமி வாசம் கண்டிப்பா இருக்கும். உங்களுடைய வீட்டுல இருக்கக்கூடிய ஏழ்மையும் தரித்திரமும் நீங்கி செல்வ செழிப்பை உண்டாக்கக்கூடிய ரொம்ப சிம்பிளான மூன்று பொருட்களை வைத்து செய்யக்கூடிய ஒரு அற்புதமான பரிகாரத்தை பார்க்க போறோம். வீடியோக்குள்ள போய் பார்க்கலாம். வீடியோக்குள்ள போய் பார்க்கறதுக்கு முன்னாடி என்னோட வீடியோ நீங்க ஃபர்ஸ்ட் டைம் பார்க்கறதா இருந்தாலும் இல்ல சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்க்கறதா இருந்தாலும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துலேயே பெல் பட்டன் வரும், அதை நீங்க ப்ரெஸ் பண்ணி ஆல் கிளிக் பண்ணி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா நான் போடக்கூடிய இந்த மாதிரியான ஆன்மீக குறிப்புகளும் ஆன்மீக பரிகாரங்களும் உங்களை உடனுக்குடன் வந்து சேருங்க. அது மட்டும் இல்லாம இந்த நாள்ல இந்த பரிகாரம் செய்தீங்க அப்படின்னா நல்ல பலன் கிடைக்கும்னு சொல்லக்கூடிய பரிகாரங்களை நீங்க முன்கூட்டியே தெரிஞ்சுக்கிட்டு அந்த அற்புதமான நாள்ல இந்த பரிகாரத்தை செய்து பலனையும் பெற முடியும். அதனால மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க இப்ப நம்ம வீடியோக்குள்ள போலாம். நான் சொல்லக்கூடிய இந்த பரிகாரத்தை நீங்க வழிபாடு செய்து முடிச்சதுக்கு அப்புறம் செய்யணுங்க. இந்த பரிகாரத்தை நிலைவாசல்ல இருந்து ஊதுவது அப்படின்றத கட்டாயம் செய்யணும். அது மட்டும் இல்லாம வீட்டில் இருக்கக்கூடிய மூலை முடுக்குகள்லாம் நான் சொல்லக்கூடிய இந்த பரிகாரத்தை தூவி விடுவது அப்படின்றத செய்யணுங்க. அந்த பரிகாரம் எப்படி செய்யணும் அப்படின்றத இப்போ நம்ம பார்க்க போறோம். அதுக்கு முன்னாடி பெருமாள் வழிபாடு எப்படி செய்யணும் அப்படின்றத பார்க்க போறோங்க. இந்த பெருமாள் வழிபாட்டுல ரொம்பவே சிறப்பான ஒரு விஷயம் செய்யணும் அப்படின்னா அதுதான் பிரசாதம், நெய்வேத்தியம். இந்த நெய்வேத்தியம் நான் சொல்லக்கூடிய முறையில இப்படி சிம்பிளா செய்து வைத்தாலே போதுங்க.
பெருமாளுக்கு ரொம்பவே பிடித்தமான ஒரு நெய்வேத்தியம், அது எந்த முறையில செய்யணும் அப்படின்றதையும் நான் தெளிவா சொல்லியிருக்கேன். இந்த முறையில இந்த வழிபாடை செய்துட்டு இந்த பரிகாரமும் செய்யும் பொழுது உங்க வீட்டுல எந்த ஒரு பிரச்சனை இருந்தாலும் அந்த பிரச்சனை விலகி உங்க வீட்டுல எல்லாவித செல்வங்களும் சேர ஆரம்பிக்குங்க. உங்களுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகள் விலகணும் அப்படின்னு இந்த பரிகாரத்தை செய்யுங்க. வருகின்ற செவ்வாய்க்கிழமை செப்டம்பர் பதினேழாம் தேதி புரட்டாசி மாதம் பிறக்க இருக்குங்க. புரட்டாசி முதல் நாள் அன்று செய்யக்கூடிய சில பரிகாரங்களை நான் போஸ்ட் பண்ண இருக்கேங்க. அன்றைய தினம் நான் சொல்லக்கூடிய இந்த பரிகாரங்களை செய்யும் பொழுது நல்ல பலன் கிடைக்குங்க. அதற்கு முன்பாகவே வந்திருக்கக்கூடிய இந்த ஏகாதசி திருநாள்ல நமக்கு பெருமாளோட ஆசீர்வாதத்தை முன்கூட்டியே பெற்றுத்தரக்கூடிய இந்த நாள்ல நான் சொல்லக்கூடிய இந்த ஒரு வழிபாடை செய்யுங்க. அந்த வகையில சனிக்கிழமை அப்படின்னாலே எல்லோருடைய வீட்லயும் செய்யக்கூடிய பெருமாள் வழிபாடை பற்றியும் வறுமையை நீக்கி செல்வ வளத்தை கொடுக்கக்கூடிய ஒரு எளிய பரிகாரத்தை பத்தி பார்க்க போறோம் அப்படின்னு சொல்லியிருந்தேன் இல்லையா? அப்படி சனிக்கிழமை வருகின்ற சனிக்கிழமை சூரிய உதயத்திற்கு முன்பாக எழுவது அப்படின்றத செய்திடுங்க. செய்துட்டு சுத்தபத்தமாக குளிச்சு முடிச்சுட்டு அன்றைய தினம் முழுவதும் நீங்க சொல்லக்கூடிய உச்சரிக்கக்கூடிய ஒரு வார்த்தை அப்படின்னா ஓம் நமோ நாராயணா அப்படின்ற வார்த்தைய சொல்லுவது அப்படின்றத செய்திடுங்க. நாள் தொடங்கும் போதே இந்த ஒரு நாமத்தை சொல்லி தொடங்குவது அப்படின்றது இன்னுமே நல்ல விஷயங்களை பெற்றுத்தருங்க. கூடவே ஏகாதசி விரதத்தை கடைபிடிப்பவங்க உணவு எதுவும் உண்ணாமல் சாப்பிடாம விரதத்தை இருக்கலாங்க. ஆரோக்கியத்துல பிரச்சனை இருக்கு, பசி தாங்க முடியாது அப்படின்றவங்க சாதாரணமா எப்பொழுதும் போல நான்வெஜ் எடுத்துக்காம விரதத்தை மேற்கொள்ளலாம். பெருமாளோட வழிபாடை நீங்க இந்த முறையிலையும் செய்யலாம், தவறு கிடையாது. அன்றைய நாள் முழுவதும் நமோ நாராயணா அப்படின்ற மந்திரத்தை உச்சரிச்சுட்டே இருங்க. அப்படி இல்லை அப்படின்னா கோவிந்தா அப்படின்ற மந்திரத்தை சொல்லிக்கிட்டே இருங்க. கோவிந்தா கோவிந்தா அப்படின்ற மந்திரத்தை நிறைய பேர் சொல்வாங்க இல்லையா, அந்த மந்திரத்தையும் நீங்க உச்சரிப்பது அப்படின்றத செய்யலாம். அதே மாதிரி அன்றைய நாள்ல எப்போல்லாம் உங்களுக்கு நேரம் கிடைக்குதோ, ஞாபகம் வருதோ, நீங்க எந்த வேலை செய்து கொண்டிருந்தாலும் இந்த நாமத்தை சொல்லுவது அப்படின்றத செய்துக்கிட்டே இருங்க. வருகின்ற சனிக்கிழமை ஆறு மணிக்கு மேல, மாலை ஆறு மணிக்கு மேல பூஜை செய்யணுங்க. அந்த வழிபாடை பெருமனதோட பெருமாள் ஏற்றுக்கொண்டு ஓடோடி வந்துருவாருங்க. அப்படி எந்த முறையில இந்த வழிபாடை செய்யணும் அப்படின்னா, உங்க பூஜை அறையில ஆறு மணிக்கு மேல, மாலை ஆறு மணிக்கு மேல ஒரு விளக்கேற்றி வச்சிடுங்க. பெருமாளுக்கு நெய்வேத்தியம் செய்யணும். அந்த நெய்வேத்தியம் தான் ரொம்ப முக்கியம் சொல்லியிருந்தேன் இல்லையா? அந்த நெய்வேத்தியம் எப்படி செய்யணும் அப்படின்னா, பசும் பால் தயிர்னால செய்த ஒரு தயிர் சாதமாக இருக்கணும். அந்த தயிர் சாதத்துல இஞ்சி பச்சை மிளகாய் போட்டு தாளித்த தயிர் சாதமாக இருந்தது அப்படின்னா, அதுவும் மணக்க மணக்க செய்திருந்தீங்க அப்படின்னா அது ரொம்பவே நல்லதுங்க. கூட பெருமாள் படத்திற்கு துளசி இலைகளை வாங்கி அலங்காரம் செய்வது அப்படின்றத செய்திடுங்க. துளசி இலைகளை உங்க கையாலேயே மாலை கட்டி போடுவது அப்படின்றது இன்னும் சிறப்பான பலனை கொடுக்குங்க. கூடவே நம்ம நெய்வேத்தியம் வச்சுட்டோம், பெருமாளையும் அலங்காரம் செய்துட்டோம். இப்ப தீப தூப ஆராதனை காட்டி வழிபாடு செய்யுங்க. இது கூடவே உங்களுடைய பிரார்த்தனைகளை வைங்க. உங்களுடைய பிரார்த்தனைகளை இந்த நேரத்துல இந்த பூஜையை செய்யும் பொழுது வைங்க. உங்களுக்கு என்ன தேவை இருக்கோ அதை கேளுங்க. உங்களுக்கு நிறைய பிரச்சனைகள் இருக்கு அப்படின்னா இந்த பிரச்சனைகள் எல்லாம் சொல்லி இதெல்லாம் சரியாகணும் அப்படின்னு வேண்டுதல் வைங்க. பூஜையில ஓம் நமோ நாராயணா அப்படின்ற மந்திரமோ, அப்படி இல்லைன்னா கோவிந்தா கோவிந்தா அப்படின்ற மந்திரத்தையும் நாமத்தையும் சொல்லி உச்சரித்து கொண்டே இருங்க. இந்த வழிபாட்டை முடிச்சதுக்கு அப்புறம் விரதம் இருக்கிறவங்க அந்த தயிர் சாதம் வச்சிருந்தோம் இல்லையா, அந்த தயிர் சாதத்தை சாப்பிட்டு உங்களோட விரதத்தை முடிச்சுக்கலாங்க. இதோட நம்மளுக்கு பண வரவை அதிகரித்து தரக்கூடிய ஒரு பரிகாரம் செய்ய போறோம் அப்படின்னு சொல்லியிருந்தோம் இல்லையா, அந்த பரிகாரத்தை நம்ம இந்த பூஜையை முடிச்சதுக்கு அப்புறம் செய்யணும். அந்த மூன்று பொருட்கள் என்ன அப்படின்னா கிராம்பு, ஏலக்காய், பச்சை கற்பூரங்க. ஒரு சின்ன கிண்ணம் எடுத்துக்கோங்க. உங்களுக்கு எவ்வளவு முடியுமோ அந்த கிண்ணத்துல, ஒரு சின்ன கிண்ணம்னா ஒரு மூன்று கிராம்போ இல்லை ஐந்து கிராம்போ ஐந்து ஏலக்காயோ பச்சை கற்பூரம் ஒன்றோ இரண்டோ சேர்த்து உங்களால் எவ்வளோ இருக்கோ அதை போட்டு பெருமாளோட பாதத்துல வச்சிடுங்க. பெருமாளோட பாதத்துல வைத்துட்டு நீங்க பூஜை செய்வது அப்படின்றதையும் செய்யலாம். இல்ல பூஜை செய்து முடிச்சுட்டு பிரார்த்தனை வைக்கிறீங்க இல்லையா, அப்ப கூட நீங்க இந்த பொருட்களை இந்த கிண்ணத்துல போட்டு நீங்க பெருமாள் பாதத்துல வைக்கலாம். இது கொஞ்ச நேரம், ஒரு அரை மணி நேரமோ இல்ல ஒரு மணி நேரமோ அங்கேயே இருக்கட்டும். அதுக்கப்புறம் இந்த மூன்று பொருட்களையும் என்ன பண்ணணும் அப்படின்னா நன்றாக தூள் செய்யணும். இந்த மூன்று பொருட்களையும் சேர்த்து தூள் செய்து பொடி செய்து வச்சுக்கோங்க. மிக்சியில போட்டு ஒன்று ரெண்டுமா தூள் பண்ணி வைப்பது அப்படின்றத கூட நீங்க செய்துக்கலாங்க. இந்த தூளை வச்சு உங்க வீட்டோட மூளை முடுக்கெல்லாம் தூவி விடணும். இந்த தூள் அவ்வளவு நல்லதுங்க. அப்படி நீங்க தூவி விடும்போது, பெருமாளே எங்க வீட்டில் இருக்கக்கூடிய தரித்திரம் விலக வேண்டும், எங்க வீட்டை பிடித்திருந்த பீடை விலக வேண்டும் அப்படின்னு சொல்லிக்கிட்டே தூவி விடுங்க. வீட்டில் மகாலட்சுமி கடாட்சம் நிறைந்திருக்க வேண்டும், மகாலட்சுமி கடாட்சம் நிலவ வேண்டும் அப்படின்னு சொல்லிக்கிட்டே இந்த தூளை தூவி விடுங்க. இது மட்டும் இல்லாம நிலைவாசலுக்கு வெளிப்பக்கம் நின்று ஏதாவது ஒரு ரூபாய் நோட்டு மேல இந்த பொடியை வைத்து ஊதுவது அப்படின்றத கூட செய்யலாங்க. வெறும் கையில ஊதுவது அப்படின்றது நல்ல பலனை கொடுக்கும். ஆனா ரூபாய் நோட்டு மேல இந்த பொடியை வைத்து ஊதும் பொழுது உங்களுக்கு பணவரவு வீடை தேடி வரும் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த பரிகாரத்தை இந்த முறையில நீங்க செய்யும் பொழுது உங்க வீட்டிற்கு பெருமாள் வருகை தருவார் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. அது மட்டும் இல்லாம பெருமாள் வருகை எந்த வீட்டுல இருக்கோ அங்க கட்டாயம் மகாலட்சுமியும் ஓடோடி வந்துடுவாங்கங்க. இப்படி பெருமாளும் மகாலட்சுமியும் இருக்கக்கூடிய இடத்துல பண வருகை எப்படிங்க இல்லாம இருக்கும்? பண வருகையும் உண்டாகுங்க. இந்த பரிகாரத்தை கட்டாயம் வருகின்ற பதினான்காம் தேதி செய்திடுங்க.
இந்த பொடியை கொஞ்சம் போல ஒரு பச்சை துணியில முடிச்சு போட்டு வச்சு பீரோல வைத்தீங்க அப்படின்னா, பணம் வைக்கக்கூடிய இடத்துல வைத்தீங்க அப்படின்னா பணங்கள் கட்டுக்கட்டாக சேர ஆரம்பிக்குங்க. அதே மாதிரி இந்த பொடியை பச்சை நிற துணியில சுத்தி நகை வைக்கக்கூடிய இடத்துல வச்சிங்க அப்படின்னா நகைகளும் சேர ஆரம்பிக்கும். அப்படி ஒரு வசியத்தை கொண்டது இந்த மூன்று பொருட்களும். முடிந்தா வீட்டு பக்கத்துல இருக்கக்கூடிய பெருமாள் கோவிலுக்கு அன்றைய தினம் போய் பெருமாளோட தீர்த்தத்தை அருந்தி தாயாரையும் பெருமாளையும் வழிபாடு செய்துவாங்க. இந்த மாதிரி அன்றைய தினம் அந்த ஏகாதசியும் திருவோண நட்சத்திரமும் சனிக்கிழமையும் சேர்ந்து இந்த மூன்றும் சேர்ந்து வரக்கூடிய அந்த அற்புதமான நாள்ல நான் சொல்லக்கூடிய இத்தனையும் செய்து வந்தீங்க அப்படின்னா ரொம்பவே நல்லதுங்க. இப்படி எளிமையான பரிகாரத்தை அன்றைய தினம் செய்யும் பொழுது பண கஷ்டம் அப்படின்றது உங்க வீட்டுல இருக்கவே இருக்காதுங்க. பணம் வந்து கொண்டே இருக்கும். வருகின்ற சனிக்கிழமையை மறந்துடாதீங்க. அதி அற்புதம் வாய்ந்த இந்த ஒரு நாளை உங்க கஷ்டத்தை தீர்க்கக்கூடிய ஒரு அற்புதமான நாளா கருதி அன்றைய தினத்துல இந்த எளிமையான பரிகாரத்தை செய்திடுங்க. யாரெல்லாம் பரிகாரத்தை செய்ய போறீங்க அப்படின்றத கீழே கமெண்ட்ல சொல்லுங்க, நானும் தெரிஞ்சுக்கிறேன். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்கும் அப்படின்னு நான் நம்புறேங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் பண்ணுங்க. உங்க ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸ்க்கு இதை ஷேர் பண்ணுங்க. அவங்களும் இந்த மாதிரியான சின்ன சின்ன பரிகாரங்களை செய்து பலனையும் பெறட்டும். அதோட பலன்கள் உங்களையும் வந்து அடையும். உங்களோட ஆதரவுக்கு மிகப்பெரிய நன்றிகள். Thank you. வாழ்க வளமுடன், வளர்க அன்புடன். அன்பே தெய்வம், நற்றுணையாவது நமச்சிவாயமே. திருச்சிற்றம்பலம்.